அக்கா, என்னக்கா பார்க்கறதுக்கு கண்ணு பறிக்குது?
ஆமாப்பா, மிளகா பொடி சும்மாவா? இந்த காலத்துல எந்த கெமிக்கலுமே இல்லாத மிளகா பொடிக்கு கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டம். நிஜமா சொல்றேன். ஏன்னா நாங்க வந்து ட்ரை பண்றது ட்ரையர்ல, அதாவது சன்லைட்ல கிடையாது. ஏன்னா அதுல வந்து டஸ்ட் படும். அதே மாதிரி விட்டமின் மெயின்டைன் பண்ணி பண்றோம். ஸோ பியூர் மிளகா பொடி வேணும்னா போய் வெப்சைட்லேயே order பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே order பண்ணலாம். இந்த மிளகா பொடி இவ்வளோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காம்போ ஆர்டருக்காக ரெடி ஆகி இப்போ வந்து இதுக்கு பேக்கிங் போக போகுது. ஸோ காம்போ order வந்து 10 பொருள் அடங்குனது. மிளகா பொடி, மல்லிப்பொடி, அதே மாதிரி முடவாட்டுக்கால் சூப்பு, அப்புறம் பிரண்டை பொடி, அப்புறம் கறி மசாலா பொடி. கறி மசாலா வெஜ் நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணலாம். சில்லி 65 இதில் இருக்குது, அது வெஜ் நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் நிறைய இந்த மாதிரி 10 பொருளும் நான் கமெண்ட்ல வந்து பின் பண்ணுறேன், என்னென்ன பொருள்னு சொல்லிட்டு. இதோட அதாவது காம்போ வந்து 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 10 பொருள், 10 பொருள் 1 கிராம், ஒரு பொருளோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 100 கிராம். ஸோ 10 பொருள் இருக்கும். நான் 13 ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர். COMBO காம்போன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் இந்த காம்போ ஆஃபர் இருக்கு. மற்றபடி நார்மலாக நீங்கள் நம்மளுடைய மசாலா எது வேணும்னாலும் வெப்சைட்லேயே order பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே order பண்ணலாம். சில்லி பவுடர் தானே, இதெல்லாம் என்ன அப்படின்னு இதுக்கு வேல்யூ இல்லைன்னு நினைப்பீங்க. நார்மலாக நம்ம எங்கே வேணாலும் கிடைக்கணும். பட் இவ்வளோ பியூராக எந்த கெமிக்கலுமே ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத சில்லி பவுடர், ஃபங்கஸ் அந்த மிளகாலாம் போட மாட்டோம், காம்பு இருக்கிறது இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ பியூராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கிடைக்கிறது அபூர்வம்னே சொல்லுவேன். ஸோ காம்போ ஆஃபர் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் போய், நான் இங்கே வீடியோ டைட்டிலே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை உங்கள் வாட்ஸ்அப்பில் ஆட் பண்ணிட்டு COMBOன்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. அப்புறம் இதில் இன்னொரு 10 ப்ராடக்ட்ல ஸ்பெஷல் என்னன்னா, மசாலா போட்ட வறுத்த முந்திரி பருப்பு நம்ம கொடுக்குறோம். அதுவுமே ரொம்ப ஸ்பெஷல் தான். 10 பொருள் காம்போவில் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். See you, bye, love you.